நீ போய் நிற்கிறதுக்கு தெம்பும் திராணி இல்லாமல் தானே பத்து கோடி ரூபாய் வச்சிருக்க. முடிஞ்ச ஆப்ரேஷனை முன்னின்னு நடத்தணும் இல்லை, அப்போ தானே நீ ஃபீல்டு மார்ஷல். அப் இல்லைன்னா ஃபெயில்டு மார்ஷல் தானே நீ. He's a failed marshal, do you agree? அதுக்கு தெம்பும் திராணி இல்லாதனால தான் நீ வந்து பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு எவனையோ விட்டு அவனை பிடிச்சிட்டு வந்தால் அவனுக்கு பத்து கோடி ரூபா கொடுக்குற. பாகிஸ்தான் ரூபாய்க்கு வேல்யூக்கு என்ன இருக்குது? அது ஒரு டிவேல்யூடு கரன்சி. பத்து கோடி ரூபாய் வச்சுட்டு என்ன பண்ணுறது? டாலர் முந்நூற்றி முந்நூறுரூவா கிட்ட ஆ என்ன வேல்யூ இருக்குது? பக்கத்து நாடு கூட ஓட முடியாது. அவன் ஆப்கானிஸ்தான்காரனே மதிக்க மாட்டான். படா உன் காசோட என்ன ஆப்கானி வந்து உன்னோட பாகிஸ்தான் ருப்பியோட அதிகம் படா அப்படின்னு. ஈரான்காரன் மதிக்க மாட்டான். சரி, நம்மளும் நம்ம சொல்லவே தேவையில்லை. இந்த அளவில் இந்த லட்சணத்தில் நான் India மீது அணுகுண்டு போட்டு விடுவேன். இருந்தால் தானே போடுறதுக்கு, இல்லாத அணுகுண்டு எங்கே இருந்து எடுத்துகிட்டு வந்து போடுவேன்? அதான் ஆப்ரேஷன் சிந்தூர்லேயே பார்த்தோமே, உங்ககிட்ட எத்தனை அணுகுண்டு இருக்குது, என்ன பண்ண, என்னாச்சு, எந்தெந்த மலையில் வந்து திடீர் திடீர்னு வெடிப்புகள் ஆரம்பிச்சது, எங்கெல்லாம் பூகம்பம் வந்தது, என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு உலகமே பார்த்துச்சு. இருந்தால் நீ அடிச்சிருக்க மாட்டே. உன்னோட குவார்டர் கேஜி பாம்பு என்னாச்சு, ஆஃப் கேஜி பாம்பு என்னாச்சு, so called tactical nuclear warheads எல்லாம் எங்கே போச்சு? காக்கா தூக்கிட்டு போச்சா? காணோம், இட்ஸ் கான், போயே போச்சு. இன்னொரு தெரியுமா அம்பத்தஞ்சு நாடு போயே போச்சு, போயிந்தே, இட்ஸ் கான். அது மாதிரி ஆயிடுச்சு பாகிஸ்தானோட நிலைமை இன்னைக்கு.